ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி பிறந்த ஜாதகத்தில் குரு வலுத்தால் நல்ல எண்ணம் நிச்சயம் இருக்கும். அதாவது நல்ல எண்ணம்னா அதை இவங்க சொல்ல தேவையில்லை, இவங்களுடைய செயல் அதை வெளிப்படுத்தி நல்ல பெயர், நல்ல புகழ், மதிப்பு மிக்க ஒரு நபராக கொண்டு வரும். ஆனால் பொருளாதாரன்றது பெருசாக கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா குரு சரியான வலுப்பெறும்போது உதவி செய்யணுன்ற எண்ணம் மனசுக்குள்ளே நிலையாக இருக்கும். தன்னிடம் இருந்தாலும் இல்லைனாலும் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எதை செஞ்சாவது அவங்களுக்கு அந்த உதவி அவங்க செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு மனசுக்கு ஒரு நிறைவு. இல்லைன்னா அவங்க மனசு நெருடல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், மனக்கவலை, ஒரு விதத்தில் மன வருத்தம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா குரு வலுப்பெற்ற அந்த விருச்சக ராசி ஜனன கால ஜாதகத்தில், புரியுதுங்களா? அவங்க என்ன லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், ராசிப்படி குரு நல்ல நிலையில் இருக்காருன்னா உதவக்கூடிய அந்த சிந்தனை இருக்கும், நல்ல குணம் இருக்கும். என்னதான் கோபம் இருந்தாலும் குணம் நிரம்பிய ஒரு நபராக இருப்பாங்க. நல்ல விஷயங்கள், தலைமை தாங்கிறது, முன்ன நிற்கிறது, சில விஷயங்களில் மதிப்பு மரியாதையை பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அதாவது இந்த கௌரவத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. உயர்ந்த நிலையிலும் இருப்பாங்க, மிக தாழ்ந்த நிலையிலும் பணிவு தெளிவு இருக்கும். மனசுக்குள்ளே குழப்பமே இருக்காது, தெளிவாக செய்வாங்க. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம செய்ய வேண்டியதை நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யணுன்ற மாதிரி தன்னை முழுமையாக நம்புவாங்க. அந்த தன்மை இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். எப்போவுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் மிகுதியாக இருக்கக்கூடிய இவர்கள் எதிர்பாராத உதவியை மிகுதியாக செய்வாங்க. அதாவது கடமையை செய், பலன் எதிர்பாராத இந்த குணம் நிச்சயமாக வெளிப்படும். அவங்க வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, அவர்களுடைய உதவி செய்யும் மனப்பான்மையும் அதை சார்ந்தே இருக்கும். எதிர்பார்த்து ஒன்று செய்ய மாட்டாங்க. இது இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கோபம், வேகம், தைரியம், பலம், தலைமை தாங்கிறது, எந்த விஷயத்துலேயும் துணிவுன்ற மாதிரியான விஷயங்கள் இயல்பான ஒன்று. ஆனால் இந்த குரு வலுப்பெறக்கூடிய அமைப்பு எந்த இடமோ அந்த பாவகத்துக்கு அவங்க முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ குரு 3ல் வலுவிழக்கிறார் தான், மகர ராசியில் நீச்சம். அப்போ அந்த இடத்துல குரு வலுவிழக்கிறதுனால சகோதரம், நண்பர்களிடம் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தால். இல்லை இதே குரு 9ஆம் இடமான கடகத்தில் உச்சமாயிட்டு அமைப்பில் இருந்தார்னா அவங்க வந்து தந்தைக்கு நிகரான புகழ், பேர், மதிப்பு பெறுவாங்க. உயர்ந்த மனிதர்கள் கூட இவங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த ஒரு பணிவு இவங்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். இந்த மாதிரியான அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதே குரு 6ஆம் இடத்துல இருக்கார்னா நம்பி ஏமாற்றத்தை தரும். எல்லாருக்குமே உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். எதிரி கஷ்டப்பட்டால் கூட இவங்க மனசு தாங்காது. புரியுதுங்களா? சிலர்லாம் வந்து கூட இருக்கிறவங்க கஷ்டப்பட்டாலே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இவங்களை கஷ்டப்படுத்திய எதிரியே கஷ்டப்பட்டால் கூட இவங்க மனம் வருந்தும். எதிரிக்கு கூட இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இயல்பாகவே வந்து விருச்சக ராசிக்கு இந்த குரு சார்பாக வலுத்துட்டார்னா, ஏன்னா தனாதிபதி குருவை பொறுத்த அளவுக்கு தனக்கு எதுவும் வச்சுக்க மாட்டாருங்க, தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துருவார். அதான் உண்மை. எப்போவுமே அவருடைய இயல்பு தன்மை அதுதான். அது வலுத்துச்சுன்னா இந்த அமைப்பு இவங்கக்கிட்ட இருக்கும். இதே குரு வலு இழந்துட்டார், அவங்களுக்கு சரியான ஒரு அமைப்பில் இல்லைன்னா தனக்கு மிஞ்சியது தாங்க தான தர்மம். நமக்கே இல்லை அடுத்தவனுக்கு என்னத்துங்க போய் செய்யணும், நம்மளே கஷ்டப்படுறோம், அவன் கஷ்டத்தை நம்ம ஏன் பார்க்கணும், இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஆப்போசிட்டாக அப்படியே ரியாக்ட் ஆகும். யாருக்கும் இப்போ உதவி செய்யணுன்ற மனம் வராது. பேசுவாங்க, அதாவது பேச்சு பேச்சாகவே இருக்கும், செயல்படாது. உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. கஷ்டப்படுறதை பார்த்து வருத்தப்படுவாங்க, ஆனால் உதவி செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் இயல்பான ஒரு அமைப்பு. நீங்கள் என்ன மாதிரியான குண இயல்பு கொண்டிருக்கீங்க, அது உங்கள் ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அந்த குரு எந்த நிலையில் இருக்குன்றதை நீங்கள் உணரலாம். புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கலாம். இப்போது நீங்கள் வந்து ஏமாறுறீங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்தை உங்களால் தடுத்துக்க முடியும்ல. ஒருத்தரை நம்பி நான் ஏமாந்துடுறேன், அப்போ இனிமேல் வந்து இந்த விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் உங்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி ஏமாற்றத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடலாம்ல. அதே மாதிரி கொஞ்சம் உதவி செய்கிறது கம்மியாக இருக்குது, யாருக்கும் உதவி செய்ய முடியும், கொஞ்சம் உதவி செய்ய பழகிக்கிங்க, அது நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் மாறுதலாக செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றத்தை தருங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இயல்பாக இந்த நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி உதவி செஞ்சு ஏமாற்றத்தை அனுபவிச்சிருக்கேன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உதவி செய்கிறதுல கவனமாக இருக்கலாம். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சால் நீங்கள் ஒரு நாளும் ஏமாற்றப்பட மாட்டீங்க. இது உண்மைங்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த நன்றி கடனை அவங்க வாழ்நாளுக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. சிலர்லாம் நல்லா உயர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், உயர்த்தி விட்டவங்களே வந்து கண்டுக்க மாட்டாங்க, தூக்கி விட்டவங்களே வந்து மிதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் வந்து உண்மை. ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப வாழ்வியலில் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது அவங்க உயர்ந்த நிலைக்கு போனால் கூட அவங்க மனதளவில் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. இதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் உங்கள் ராசிக்கு 5ல் வந்து ராகு இருக்கார். ராகு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் ஆசைகளை மிகுதியாக கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைங்க, அதாவது உங்கள் பிள்ளைங்க சார்ந்த விஷயங்கள், இப்போ வந்து உங்கள் பிள்ளைங்களோட எதிர்காலம் அது சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெற நல்ல முன்னேற்றம் இருக்க உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு மாதம் ஒரு முறை போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சவங்க போயிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் யோகத்தையும் நீங்கள் அடைய முடியும். இப்போ படிப்பு வயதில் இருக்கக்கூடியவங்க படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா 5ல் ராகு இருக்கிறதுனால இந்த காதல் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தோடு ஈர்ப்பு ரொம்ப மிகுதியாக இருக்குன்றதுனால படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பேர் புகழ் அப்படின்றது உங்களுடைய உழைப்பை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா 5 அப்படின்றது கௌரவம், புகழ் இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அது. அது ஒரு விதத்தில் வெற்றியை குறிக்கக்கூடியது, மதிப்பு மரியாதை அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கிறதுனால ராகு இருக்கிறதுனால எதிர்பார்க்க தோணும். அதாவது நமக்கும் அவங்கள மாதிரி நல்ல பேர் கிடைக்கணும், நம்மளும் அவங்கள மாதிரி நல்ல புகழ் பெறணும், இந்த எதிர்பார்ப்புகள் இயல்பாக ராகு கொடுத்துருவார். அதுக்கான முயற்சியை நீங்கள் தான் எடுக்கணும், புரியுதுங்களா? அதுக்கான வாய்ப்பு நீங்கள் முயற்சி எடுத்து இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும், அந்த பேர் புகழ் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த முயற்சியுமே எடுக்காமல் சும்மாவே இருந்து அதை எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு, புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது, குரு பார்க்கறதுனால ஓரளவுக்கு கட்டுப்பட்டு இருக்குது. இருந்தாலும் கேது உங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியை தராது, அதுதான் உண்மை. கேது இருக்கக்கூடிய இடம் திருப்தி இல்லை. மூத்த சகோதரம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து முரண்பாடாக தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் ஓடி ஓடி செஞ்சாலும் அவங்களால பெரிய பயன் நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது, ஒரு திருப்தியை உங்களால் பெற முடியாது. அதே சமயத்தில் அவர் அங்கே இருக்கிறதுனால லாபம், வெற்றி, ஒரு உபஜயஸ்தானத்தில் கேது இருக்கிறது ஒரு விதத்தில் யோகத்தையும் தரும். இருந்தாலும் ஒரு திருப்தி இருக்காது. உங்கள் மனதளவில் ஒரு நிறைவு அப்படின்றது அதன் மூலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவருடைய மூன்றாம் பார்வை அப்படின்ற அமைப்பில் உற்சகத்தையும் பார்க்கறதுனால உங்கள் மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு குழப்பமும் ஒரு தெளிவற்ற நிலையும் ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாது. ஒரு இருமனம் அப்படின்ற ஒரு நிலை தான். ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். இதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து போகும், ஒரு நிலையாக இருக்காது. ஒரு பதட்டம்ன்றது திடீர்னு ஒரு விஷயத்தை நினச்சி பதட்டப்படுவீங்க, மறுபடியும் உடனே சரியாயிடும். ஒரு குழப்பம்ன்றது காலைல இருக்கும், ஈவினிங் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஒரு கேள்விக்குறி, அந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு மனவேதனை ஏற்படுத்தி மறுபடியும் நார்மல் கொண்டு வர மாதிரியான ஒரு நிலை இருக்கும் அப்படின்றதான் உண்மை. மற்றபடி வந்து நீங்கள் எதையும் பார்த்து பெருசாக கவலைப்படாதீங்க. தைரியமாக நம்பிக்கையாக உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்துங்க. விருச்சக ராசி உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.